வணக்கம், என் பெயர் கோவிந்த். நான் மூன்றாம் ஆண்டு மாணவன். திருக்குறளும் பொருளும். உடுக்கை இழந்தவன் கைபோல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு. உடுத்திய ஆடை நழுவும் போது அவருடைய கை அவரறியாமல் ஆடையை இழுத்து மானத்தை காப்பது போல, நண்பருக்கு துன்பம் வந்த கணமே ஓடிச் சென்று அதனை போக்குவதே நட்பாகும். முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை எண்மை புகுத்திவிடும். முயற்சி ஒருவருக்கு செல்வத்தினை அளிக்கும். ஆனால் முயற்சி செய்யாமை அவருக்கு தோல்வியை அளித்து வறுமையினுள் தள்ளிவிடும். எண்ணித் துணிக கருமம், துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இலக்கு. ஒரு செயலை தொடங்கி ஆராய்ந்து விட்டு தொடங்க வேண்டும். தொடங்கிவிட்டு ஆராய்ந்து கொள்ளலாம் என்பது குற்றம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் ஒரு மனிதனுக்கு பெருஞ்சிறப்பை தரவல்லது. இவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலாக கருதி காக்க வேண்டும். தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. நெருப்பினால் சுட்ட புண் வெளியே தழும்பி இருந்தாலும் உள்ளே ஆறிவிடும். ஆனால் உள்ளம் புண்படும்படி பேசுகின்ற பேச்சால் ஏற்படுகின்ற பாதிப்பு என்றும் மறையாது.